ஹாய் கைஸ், நேத்திக்குள்ளே கண்டினியூ வீடியோ தான் இது. நேத்திக்கு மதியத்துக்கு அப்புறம் மூணாரில் நல்ல மழை பெய்யுதுன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள் வெதர் எந்த மாதிரி இருக்குன்னு. லைட்டாக மழை பெஞ்சிருக்கு, பெரிய அளவுக்கு இல்லை. மூணார் எஸ்டேட்டுக்குள்ளே எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. நல்ல குளிர் இருக்குது, கிளைமேட் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மிஸ்டெல்லாம் இறங்கி வெதர் சூப்பராக இருக்குல்ல. சில டைம் மூணாரில் வெயில் அடிக்கும், இங்கே மழை பெய்யும். இந்த மாதிரி கிளைமேட் மாறி மாறி இருக்கும். கரெக்டாக மூணார்லாம் போயிட்டு மணி 3 ஆயிடுச்சு. அப்படியே ரெயின் குட்டியை அங்கன்வாடிலேருந்து கூட்டிகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் அப்படியே வந்துட்டோம். வீட்டு பக்கத்தில் தான், கொஞ்சம் தூரம் தான். குழந்தைய அம்மா கிட்ட கொடுத்துட்டு இவனை கூப்பிடுறதுக்கு வந்துட்டோம். ஆல்ரெடி மூணார்லேருந்து சிக்கன்லாம் வாங்கியிருக்கோம், பிரியாணி நைட்டு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
வேகலையோ? இதுல உள்ளது கொடுத்தீங்களா அத்தைக்கு?
சிக்கன் பிரியாணி செஞ்சாச்சு, அம்மா தான் செஞ்சாங்க. அதுவும் மண் சட்டியில் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மண் சட்டியில் விறகடுப்பில் செஞ்ச பிரியாணிக்கு எங்கள் வீட்டில் எல்லாருமே ஃபேன்ஸு. சிக்கன் குழம்பு வச்சுட்டாங்க. பின்ன சிக்கன் 65 ஏர் ஃப்ரையரில் வச்சாச்சு. அத்தை சித்தப்பா பொண்ணு வந்திருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்து அவங்கள சீக்கிரமாக அனுப்பிவிடணும். ஏன்னா காட்டு மாடு யானை எல்லாமே எங்கள் ஏரியாவில் எப்பயுமே இருக்கும். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி உள்ள வீடியோ. காட்டு மாடு பாருங்கள், வீட்டில் வளர்க்குற மாடு மாதிரி எப்படி மேய்ஞ்சிட்ருக்குன்னு. எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லை, எங்கள் சித்தப்பா வீட்டுக்கிட்ட என் தங்கச்சி எடுத்து அனுப்பி விட்ருக்கா. இந்த குட்டி பொண்ணு இல்லை, இன்னொரு சித்தப்பா பிள்ளைங்க இருக்காங்க, பெரிய பிள்ளைங்க. அதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி யானையுமே காட்டில் நின்றுட்டு இருந்திருக்கு. 3 யானை குட்டியோடு நின்றுட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அது வந்து ஈவினிங் ஒரு 6 மணி இருக்கும் அந்த டைமில். ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இது பழகிருக்கும் யானை காட்டு மாடெலாம் பார்த்து. ரெகுலராக நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் ஹேர் ஆயில் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இல்லை ஒரு கஸ்டமர் எப்பயுமே மாதத்துக்கு 2 பாட்டில் 3 பாட்டில் ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. பெரிய பாறையிலேருந்து ஒருத்தங்களும் புதுக்காட்டிலேருந்து ஒருத்தங்களும். புதுக்காட்டில் உள்ளவங்க நைட்டு தான் வருவேன்னு சொன்னாங்க. ஈவினிங் போல் பேக் பண்ணி வச்சிருக்க சொன்னாங்க. நைட்டு 7 மணிக்கு தான் அந்த அண்ணாக்கு டியூட்டி முடியும் போல், போகும்போது வாங்கிக்கிறேம்மான்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய கஸ்டமர் வீட்டுக்கும் வந்து வாங்குவாங்க. அவங்களெல்லாம் வீடியோ எடுத்து போடுறதில்ல, இனி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஹேர் ஆயில் முடிய போது 3 பாட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோம். உடனே அந்த 3 பாட்டிலையுமே வாங்கிக்கிட்டாங்க. நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் வீக் தான் காய்க்க போகிறோம். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுறேன், வாங்கிக்கோங்க. நம்மளோட நிறைய ஃபாலோவர்ஸும் சப்ஸ்கிரைபரும் வாங்கிட்டு தான் இருக்காங்க ரெகுலராக. ரொம்ப ஹேர் ஆயில் நல்ல ரிசல்ட் இருக்கிறனால தான் நம்ம வீடு தேடி வாங்க வராங்க. ஆல்ரெடி ஹேர் ஆயிலை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்மளோட ஓல்டு வீடியோஸ்லாம் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மளுடைய ஹேர் ஆயில் 100% ரிசல்ட் கொடுக்கும். 100% நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய மேகனா நீலபிருங்காதி ஹெர்பல் ஹேர் ஆயில் உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியர் ஃபெசிலிட்டியும் நம்மளுக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த விலாகில் பார்க்கலாம். Thank you.